இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது kiruthigai அன்று மட்டும் திறக்கப்படும் அருள்மிகு முத்துக்குமாரசுவாமி திருக்கோயில், திருமண தடை நீக்கும் திருத்தலம், thirukalukundram முத்திகை நல்லான் குப்பம். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும், பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும், பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். குன்றிருக்கும் இடமெல்லாம் எழுந்தருளி கோயில் கொண்டு பக்தர் தம் குறைகளை தீர்த்தருளும் முருகப்பெருமான் தன் தந்தை ஈசன் அருளும் thirukalukundram தலத்தின் அருகே குன்றின் மீது எழுந்தருளி அருள்பாலிக்கும் திருத்தலம் எம்மன் குப்பம் என்று அழைக்கப்படும் முத்திகை நல்லான் குப்பம். chengalpattu மாவட்டம் thirukalukundram வட்டத்தில் அமைந்துள்ள முத்திகை நல்லான் குப்பம் என்ற கிராமத்தில் முருகப்பெருமான் அருள்மிகு வள்ளி தேவானை சமேத முத்துக்குமாரசுவாமி என்ற திருநாமம் தாங்கி எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். தல வரலாறு. தன் பக்தர்களை காத்தருளும் முருகப்பெருமானுக்கு இவ்வூர் மக்கள் தங்கள் கிராமத்தில் உள்ள ஒரு மலை மீது கோயில் அமைக்க விரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு சிறிய குடிசை அமைத்து அதில் thaipoosam தினத்தன்று பாலமுருகனை பிரதிஷ்டை செய்து வழிபடத் தொடங்கினார்கள். வந்து வணங்கியோர் வாழ்வு வளம் பெறவே பாலமுருகனின் பெருமை பல இடங்களிலும் பரவியது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டில் இதே இடத்தில் புதிதாக ஒரு கற்கோயிலை அமைத்து அருள்மிகு வள்ளி தேவானை சமேத முத்துக்குமார சுவாமியினை பிரதிஷ்டை செய்தார்கள். மலை அடிவாரத்தில் விநாயக பெருமான் ஒரு சிறு சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். எதிரே அவருடைய வாகனமான மூஞ்சூரும் பலிபீடமும் அமைந்துள்ளன. விநாயக பெருமானை வழிபட்டு திரும்பினால் அடிவாரத்தில் வேலும் மயிலும் காட்சி தருகின்றன. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்ற பாடல் வரிகள் நம் மனதில் இயல்பாக தோன்றி மறைகின்றன. இத்தலத்தை அடைய இருநூற்றி ஐம்பது படிக்கட்டுகளை கடந்து செல்ல வேண்டும். மலை படிக்கட்டுகளின் மீது கூரை அமைக்கப்பட்டுள்ளதால் பக்தர்கள் எவ்வித சிரமமும் இன்றி இத்தலத்தை அடைந்து முருகப்பெருமானை தரிசிக்கலாம். இடையில் நான்கு கால் மண்டபம் ஒன்று அமைந்துள்ளது. இம்மலையின் மீது தியான மண்டபம் ஒன்று அமைந்துள்ளது. படிகளை கடந்து கோயிலை அடைந்ததும் பலிபீடமும் முருகப்பெருமானின் வாகனமான மயிலும் காட்சி தருகின்றன. கருவறையில் ஆறு அடி உயரத்தில் முத்துக்குமார சுவாமி புன்னகை தவழ பக்தர்களை காத்து அருள் புரிகிறார். இடது வலமாக வள்ளி தேவானை நான்கரை அடி உயரத்தில் அமைந்து எழுந்தருளி அருள்மழை பொழிகிறார்கள்.
இத்தலத்தில் முருகப்பெருமான் வடக்கு திசை நோக்கி எழுந்தருளியுள்ளது கூடுதல் சிறப்பம்சமாகும். திருக்கழுக்குன்றத்தில் அமைந்துள்ள தாழ கோயில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோயில், வேதகிரீஸ்வரர் மலை கோயில் மற்றும் அருள்மிகு ருத்ரகோட்டீஸ்வரர் திருக்கோயில் ஆகிய மூன்று கோயில்களின் ராஜகோபுரங்களையும் இத்தலத்தில் இருந்து தரிசிக்கலாம். இது வேறெந்த கோயிலுக்கும் இல்லாத தனி சிறப்பு. இத்தலத்தில் ஒவ்வொரு மாதமும் kiruthigai தினத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. சுற்றிலும் உள்ள ஊர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இத்தலத்திற்கு வருகை தந்து முருகப்பெருமானை வழிபட்டு மனமகிழ்வோடு திரும்புவதை காண முடிகிறது. இத்தலத்திற்கு வந்து வள்ளி தேவானை சமேத முத்துக்குமார சுவாமியை வழிபட்டு சென்றால் திருமண தடைகள் அனைத்தும் அகன்று திருமணம் கைகூடுவதாக ஐதீகம். இம்மலையின் அடிவாரத்தில் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. சிறிய அளவில் கட்டப்பட்டு வழிபாட்டில் இருந்த இத்தலமானது தற்போது சற்று பெரிய அளவில் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. மேலும் இரு சக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களின் மூலம் கோயிலை அடைய மலையில் பாதை ஒன்றும் அமைக்கப்பட்டு வருகிறது. இத்தலமானது ஒவ்வொரு kiruthigai தினத்தன்று மட்டுமே காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறக்கப்படுகிறது. மேலும் thaipoosam மற்றும் பங்குனி உத்திரம் ஆகிய இரு தினங்களிலும் இத்தலம் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறக்கப்படுகிறது. thirukalukundram கல்பாக்கம் சாலையில் திருக்கழுக்குன்றத்தில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் எம்மன் குப்பம் என்ற கிராமத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. டிவிஎஸ் ஷோரூமிற்கு அடுத்து வரும் சாலையில் திரும்பி பயணித்தால் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எம்மன் குப்பத்தை அடையலாம். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.